அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம் இவைகளை எல்லாம் நம்முடைய காலடியில் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? நாம் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக பதில் கிடைக்க வேண்டுமா? நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆக்களை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான தேவைகள் இருக்கலாம். அந்த தேவைகள் பூர்த்தியாக வேண்டுமா? அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஃபர்லான தொழுகைகளுக்கு பின் நாம் கேட்கக்கூடிய துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. யார் இந்த சலவாத்தை அதிகமாக ஓதுகிறார்களோ, ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் அவர்களுடைய வாழ்க்கையில் அலங்கரித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சலவாத்தான் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون என்று வரக்கூடிய இந்த ஸலவாத்தை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம்.